Hey guys, welcome back to our channel. Yercaud போயிருந்தோம் அப்படின்னு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருந்தேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பி Sky park வந்து போயிருந்தோம். முன்னாடி என்ட்ரன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் வந்து கார் பார்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அந்த பக்கம் போய் கார் பார்க் பண்ணிவிட்டு அங்கே டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே வரலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அவ்வளோதான் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து கார் பார்க் பண்ணுறதுக்கான என்ட்ரன்ஸ். இது வழியாக போயிட்டு கார் பார்க் பண்ணிவிட்டு நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போகலாம்.
பார்க்கிங் வெளியே வர மாதிரி.
இத பாரு, இங்க இருந்து இப்படி போல போவோம்.
ஓகே ஓகே.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா நைட்டும் 6:30லேருந்து 9:30 வரைக்கும் லைட்டிங்கெல்லாம் போட்டு நைட்டும் பார்க் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
இங்கே எல்லாமே இதெல்லாம் தனித்தனியாக காஸ்ட்டுன்னு நினைக்கிறேன்.
ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நைட் பார்க் வந்து பர் பர்சனுக்கு வந்து 400 சம்திங் சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் தானேங்க?
ஸோ நைட்டு வந்திருந்தால் வந்திருக்கலாம்.
வாசிக்குதான் சார்.
நைட் பார்க் அவ்வளோவா ஒன்றும் பெருசாக இல்லை, லைட்டிங் மட்டும்தான் பார்க்குற மாதிரி இருக்கும்.
மலை ஏறுற காரு, மலை ஏறுற காருங்க.
டே வந்து போனீங்கன்னா கொஞ்சம் அட்வென்ச்சர்லாம் பண்ணுற மாதிரி இருக்கும்.
எக்ஸிட் எங்க? எது வழி எக்ஸிட்டு? எக்ஸிட் இதே தானா?
ஸோ டே பார்க் வந்து பார்த்திங்கன்னா பர் பர்சனுக்கு வந்து 1000 வந்து சொல்லியிருந்தாங்க.
இதே தான். என்ன பண்றீங்க?
கிட்ஸுக்கு வந்து இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
எக்ஸிட் அங்கே போட்டுருக்கு, எப்படி போட்டுருக்காங்க?
எனக்கும் கலைக்கு மட்டும் பே பண்ணிவிட்டு நாங்கள் வந்து உள்ளே போனோம்.
அப்போ ஒரு வாட்டி
இங்கே வந்து பார்த்திங்கன்னா Sky பார்க்குன்னு ஒரு வச்சுருந்தாங்க. ஸோ டிக்கெட் வந்து எடுத்தாச்சு. டிக்கெட் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து உள்ளே போயிட்டோம்.
உங்க ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீயாமா.
ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி நாள் நைட் வந்து நைட் பார்க் வந்தவங்க வந்து மொபைல் வந்து மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
பார்த்து வரணும்.
ஸோ அதை வந்து தேடிட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க.
வினித்ராங்க தானே?
அப்புறம் நாங்கள் வந்து மேலே போயிட்டோம். மேலே போனப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து டிக் பண்ணிவிட்டு அதான் உள்ளே அனுப்பிச்சாங்க. ஒரு பேண்ட் மாதிரி வந்து கையில் வந்து போட்டுவிட்டாங்க. நம்ம ஒவ்வொரு இதுக்கும் போய் ப்ளே பண்ணுறப்ப வந்து டிக் பண்ணிடுவாங்க போல். அதுக்காக வந்து பேண்ட் போட்டுட்ருந்தாங்க. ஸோ நாங்களுமே அதை வந்து பண்ணிவிட்டு உள்ளே போனோம். உள்ளே போனோடனே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கிளாஸ் பிரிட்ஜுக்கு வந்து போயிட்டு வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
எங்க இது?
நடந்து போகிறீங்களா இல்லை வந்து ரோப் சேரில் போகிறீங்களான்னு கேட்டாங்க. நாங்கள் நடந்தே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நடந்தே வந்து போனோம். ஒரு 1.5 கிலோமீட்டர் நடக்கிற மாதிரி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்ப எப்படியும் ஒரு மாசத்துக்கு இதுலயே வீடியோ எடுத்துக்கலாம்.
அவ்வளோ தூரம் தான் இருக்கும். சரி நடந்தே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்தே போயிட்டுருக்கோம். ஒரு ட்ரெக்கிங் பண்ண ஃபீல் தான் இருந்துச்சு. காலையில் எந்திரிச்சு சாப்பிட்டோன்னையும் இதுதான் வேலை நடக்கிறது.
இறங்கிடலாம், ஈஸியா இறங்கிடலாம் வாசு.
ஆனா இறங்க ரொம்ப கஷ்டம், ஓடிய போயிடலாம்.
ஐயோ ஓடுனீன்னா இப்போ கீழே விழுந்துட்டீங்கன்னா அவ்வளோதான்.
நடந்து போய் பார்க்குற அளவுக்கு ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்துன்னு தான் சொல்லணும்.
கல் பார்த்தே இல்லை இப்போ.
கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு மேலே போகும்போது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா சின்ன குட்டி மாடு இருக்கும்ல, சின்னதாக இருக்கும்ல, அந்த மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கட்டியிருந்தாங்க. ஸோ அதுக்கிட்டலாம் போயிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நாங்கள் வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண சொன்னாங்க. வெயிட் பண்ணிவிட்டு அந்த ஃப்ரிட்ஜ் மேலே வந்து ஏற ஆரம்பிச்சிட்டோம்.
பாய் சொல்லிட்டு போங்க.
இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஏறும்போதே ரொம்ப பயமாக இருந்துச்சு. காற்று வேறு கொஞ்சம் கொஞ்சம் அடிச்சுட்டே இருந்துச்சா, அதனால காற்றடிக்கிறப்பெல்லாம் அந்த தூணே வந்து சாயிற மாதிரி கொஞ்சம் இருந்துச்சு.
ஏ பயமா இருக்குமா இருக்கும்.
ஸோ கொஞ்சம் பயமாகவே தான் இருந்துச்சு ஏறும்போதே. வாசு வந்து பார்த்திங்கன்னா தைரியமாக படியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஏறி வந்துட்டாங்க.
ஏ போ போ, நானே
மேலே போனதுக்கப்புறம் தான் எல்லாத்துக்குமே அள்ளுட்டுருச்சு.
அப்படியே ஃபோன் ஜோப்பில் வச்சுக்கோங்க.
எதுவும் ஆகாது தான், சேஃபாக தான் போட்டிருக்காங்க. இருந்தாலுமே நமக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு.
ஐயோ அடாடா, விடுத்துல ஒரு வாட்டி கூட போவே இல்லை தாடவா.
ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா பாதி இது ஏறி முடிச்சாச்சு. இன்னும் பாதி இருக்குது. மொல்ல மொல்ல ஏறி போயிடும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் கிட்டே வந்தாச்சு. நான் வந்து கலையை வந்து கூட்டிகிட்டு போக சொன்னால் கலை வந்து கூப்பிட்டு போக மாட்டேன்ட்டாரு. நான் வரல, நீயே போ அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி வாங்க ரெண்டு பேருமே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்பல் பண்ணி ஹாப்பி நியூ இயர்லாம் சொன்னாங்க. எல்லா கேமுக்கு போகும்போதுமே ஹாப்பி நியூ இயர் சொன்னாங்க. நாங்களும் ஹாப்பி நியூ இயர் சொல்லிவிட்டு போனோம்.
போங்க போங்க, ஒன்றும் ஆகாது.
கலை வந்து கூப்பிட்டா கலை வந்து வரவே இல்லை. விழுந்தா ரெண்டு பேரும் சேர்ந்து தானே கலை விழுவோம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு போனேன்.
மஸ்கினவரு
ஸோ அப்படியே மெல்ல மெல்ல போயிட்டோம்.
தனியா போயிரு அப்பாவோட.
ஆனால் மேலேருந்து பார்க்கறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு.
போங்க ஒன்றும்.
பயம் இல்லாமல் போனால் நல்லாயிருக்கும். பயந்துகிட்டே போனோம் அப்படின்னா கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஸோ கலை வந்து கலாய்ச்சிட்டு இருந்தார், கீழே பாரு மேலே பாரு கீழே பாருன்னு.
அத்தை நடங்கத்த. கீழே வர வேலை வரட்டு கலாச்சிட்டே வரேன்.
உனக்கு பயமா இருக்குன்னு சொல்லுங்க.
ஒரு வழியா அத்தை போகத்த வரேன்னு சொல்லி இருக்காதீங்க. பஸ்கி நீயும் போய் பஸ் சொல்லுண்ணா, சீக்கிரம் போ பஸ்.
நீ வரையா இல்லையா? நீ தள்ளியெல்லாம் விடக்கூடாது, வா.
தள்ளி விட்டுருவா.
அவன் வர்றதுல ஏங்க கெடுக்கிற? சரி தூக்கிறவா.
தூக்கிட்டு வேண்டாம், தூக்கிட்டு வேண்டாம்.
சரி வா.
வாஸ்கி போவ சுனி.
ஐயோ, கம்முனு தான் இரேண்டி.
அத்தை கீழே பாருங்க கொஞ்சம். அத்தை கீழே பாருங்க. அத்தை கீழே பாருங்க அத்தை.
ஏன்டி? எதுவும் ஆகாதுல்ல தம்பி?
கீழே பாருங்க, காக்கா காக்கா போயிட்டு இருக்குது பாருங்க. காக்கா பறந்து போயிட்டு இருக்குது பாருங்க கீழே. அத்தை போவா சுனி. அத்தை அங்க பாருங்க கீழே காக்கா பறந்து போயிட்டு இருக்குது. காக்கா காக்கா
தெரியுதுண்ணா?
தெரியுறீங்க தெரியுறீங்க
இப்ப தெரியுதுண்ணா?
தெரியுறீங்க தெரியுறீங்க. அப்படியே ஓடி வாங்க அத்தை. குடு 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 குடு. இந்தாங்க புரியுங்க.
ஐயோ, வீடு வாசு போயிட்டு வர அடுத்தது.
நான் மட்டும் வரவே மாட்டேன்.
ஏ நீ போயிட்டு வா, போ.
தூக்கம்லாம் வேணாம்.
தூக்குனா மேல போக்கே தெரியும்.
தூக்கலாம் முடியாது, திடீர்னு சாஞ்சு.
கீழே திடீர்னு சாஞ்சினா வம்பா போயிரு. போ.
ஆ பிடிச்சிக்கோ.
அதான் நான் மட்டும் தயவு செஞ்சு வரல.
இரு, இரு.
தூக்க வேணாம்.
தூக்கு தூக்குல தூக்குல கை பிடிச்சிக்கப்பா. கீழே பார்க்க கூடாது வாசு, நீ கீழே பார்க்க கூடாது.
ஏன்?
ஆ வா
நீ அங்க பாரு, அங்க பார்த்து போ. விந்திர போ.
நான் போகல.
ஆனா ஒண்ணும் ஆகாது போ. அப்புறம் போயிட்டு தானே வந்தேன்.
வா வா.
சரி வா.
சரஸ்வதி வேணா வரேன்.
போ வாசு, விந்திர வர போ.
ஏய் செப்பல் கட்டிட்டு வா.
எனக்கு பயமா இருக்கு.
ஒண்ணும் ஆகாது போங்கடி.
நான் கொஞ்சம்
நீ இங்கே இரு, இத்தனை பேர் போக வேண்டாம், இரு.
நான் போனா வந்தேன். அது சரி வா, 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 வா.
சரி அப்ப நீயே போயிட்டு வா.
சரி வாங்க
நான் வரல, பயமா இருக்கு எனக்கு. நான் வரல.
போங்க.
இது ஐஸ் கட்டி சில்லுன்னு இருக்கு.
ஆசிக்கு அண்டாது வந்துட்டு போ.
நான் போகவே இல்லை,
இல்ல வாசு போ வாசு. கலை கூட்டு போ கலை நீ. சரி அம்மா வரவா, அம்மா வரவா. கலை ஏன்னா பயப்படுறீங்க கலை?
வேண்டாம் கம்முன்றோ, பயந்துக்கோ.
ஏய்
போல இரு, போல இரு, ஒரு நிமிஷம் இரு, போலாம். அங்க போகாத, போற தனியா.
எங்க போறா?
அங்க போய் கீழே இறங்குற.
மினித்ராக்கு
அங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் போய் முடிச்சுட்டு சரி கீழே போகலான்னு சொல்லிட்டு கீழே வந்து போயிட்டுருக்கோம்.
என்னது
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸுக்கான இது இருந்துச்சு. அவங்க கிட்ஸுக்கு வந்து ஒரே ஒரு இதுதான் இருந்துச்சு. ஸோ அதை வந்து அவங்க ப்ளே பண்ணதுக்கப்புறம் மற்றதுக்கு போகலான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து இது
பயமா?
ஜாலியாக விளையாடணும்.
பண்ணோம். அட்வென்ச்சர் மாதிரி இருந்துச்சு. அந்த டயரை நடக்கிறது, கட்டையில் நடக்கிறது, கயிற்றுல நடக்கிறது அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அவங்க ஃபஸ்ட்டு ப்ளே பண்ணி முடிக்கட்டும், அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்து இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. சேஃப்டிக்காக ஹெல்மெட்டு, அப்புறம் அந்த பெல்ட்டு அதெல்லாம் போட்டுவிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வாசுக்கு போட்டுட்டு வாசு வந்து ப்ளே பண்ண போவாங்க.
இதில் வைக்காம இதில் இந்த காலை வைங்க.
கால் உள்ள விடு.
இதில்
போ போ போ.
நீங்கள் எதுக்கு நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிறதுனா அந்த டயர்கிட்ட போய் நின்றுங்கன்னா எல்லா ஃபோட்டோவும் கவர் ஆகும்.
ஜூம் பண்ணிக்கோ. இப்படி சென்ட்ரல் போயோட எடு. சென்டருக்கு போ, உள்ள உள்ள பூந்து போ. அடிச்சு ஜூம் பண்ணி எடுக்காதா, க்ளோஸ் பண்ணி எடுக்காத்தி.
அவ்வளோதான் சூமு.
செல்லு இப்படி பிடிச்சி பழகும் நேரா ஃபர்ஸ்ட். செல்லு நேரா பிடிக்காது ஃபர்ஸ்ட்.
வாசு டக்குன்னு வா, வினித்ரா வந்துட்டா பாரு.
வினி, நீ அப்படியே வா. வா நீ.
ஏய் நடந்து வா, ஒன்றும் ஆகாது, நட. மேலே போட்டிருக்காங்கல்ல, உழுக மாட்ட.
உழுக மாட்ட.
எனக்கு உழுவலாப்பா.
வினித்ரா பயப்படுறா வாசு.
நான் வந்துடுவேன். விழுந்தாதான் விழுவேன். எனக்கே தெரியாது விழுவா விழுவா. எனக்கே தெரியாது. விழ மாட்டேன்.
சென்டரில் தான் மிதிக்கணும், நீ சைடில் மிதிச்சின் இந்த பக்கம் மிதி. ரெண்டு டயரும் ஒட்டி இருக்குதுல்ல.
அந்த டயரும் ஒட்டி இருக்கிற இடத்துல மிதிமா சென்டரில்.
வா வாசு, வாசு வந்துருவியா?
நீ அப்படி மிதிச்சுன்னா இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஆடும்.
ஆ வந்துருவியா வாசு? வந்துருவியா சொல்லு.
ம், வந்துருவேன்.
வந்துருவியா? மூஞ்சில என்னமோ ஒரு கலவரமா தெரியுது.
ஃபர்ஸ்ட் பயப்படாத, உழுவ மாட்டேன்.
ரெண்டு எப்படி
சீரியஸாக தான் வந்துட்டு இருக்கு.
ஃபர்ஸ்ட் நீ இங்க காலை வைடா.
சீரியஸாக தான்.
இந்த இடத்துல, இந்த இடத்துல காலை வை.
அந்த இடத்துல தான் கால் வச்சுட்டு வந்துடுறோம். அவ்வளோதான்.
நிறையா இருக்குங்க.
அப்படியோ
அப்படியோ
அங்க இருந்து நான் தான் லாஸ்ட் வந்தேன். இதையும் லாஸ்டாக தான் வந்தேன்.
மினித்ராவோட பொண்ணு டிமிக் கொடுக்குறியா நீ? வா.
சீக்கிரமா வாசி. ஆ வர அப்ப
ஒன்றும் இல்லைப்பா, விழுந்தாலும் உள்ளதான் விழுவப்போ.
ஆட்டுங்கடா ஆட்டுங்கடா, இங்கிருந்து ஆட்டுங்கடா ஆட்டுங்கடா ஆட்டுங்கடா. வினி நீ அப்படியே இறங்கி வைக்கல. வினி நீ அப்படியே இறங்கிக்கோ.
காலை விட்டுக்காதீங்க.
என்ன வேணாலும் சரிதான்.
ம்
இதான் வந்துட்டேன்ல.
சுடுவாருங்க சுடுவாருங்க. கையை பிடிச்சி குழந்தை இறக்கி விடுங்க சார். காலை விட்டுருவாங்க.
நான் நீங்க கை நான் முடிக்க வேண்டாம்.
ஐயோ
அப்படி அவ்வளோதானே முடிஞ்சுதா? ஏம்மா என்ன இது இப்படி வருது?
ஏமா போ.
அந்த பக்கம் வாங்க.
போ போ.
இங்கே வந்து ப்ளே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொரில்லா ஸ்டாச்சு வச்சுருந்தாங்க.
ஏய்
அங்கே போய் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் கேமுக்கு போனோம்.
வினி வினி நீ அங்கே போ, நீ அங்கே போ, நீ அங்கே போ. நாங்கள் ரெண்டு பேரும் போகிறோம்.
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்து நைட் பார்க் வந்து லைட் போட்டால் இருக்கும் போல், அந்த லைட்லாம் போட்டிருந்தாங்க. அங்கேருந்து நடந்து போனோம் அப்படின்னா இங்கே வந்து பெரியவங்களுக்கு வந்து அட்வென்ச்சர் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இங்கே என்னென்னா சில்ட்ரன்ஸ்க்கு இருக்க மாதிரியே கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சைக்கிளிங்கும் அப்புறம்
சு
ரோப்பிங்கும் இருந்துச்சு.
ஏய், அதுலதான் போகணும்ல.
அது ரெண்டும் வந்து எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. கிட்ஸை விட இது வந்து எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. ஸோ இதிலலாம் நடந்து போயிட்டு அதுக்கப்புறமா அது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ஸுக்குமே இதில் வந்து அலோ தான். ஸோ அதனால் அவங்களுமே வந்து நடந்து வந்தாங்க.
கொஞ்சம் பயமா தான் இருக்குது. அவனுக்கு எப்படி நடப்பாங்க?
ம்
ஏய், யா நீ தான் ஆட்டுறேன்னு நினைக்கிறேன்.
நாலாட்டில் அங்கே பாரு வாசுகி சரி புழக்க.
வாசு போய் வினித்ரா, வாசு கூட்டு வா அவளை.
எடுத்துக்கலாம், முன்னாடியே தான் இருக்கு. அப்பா ஹாய் சொல்ல சொல்லு.
பாய் பாய்.
ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லு. என்ன பார்த்து ஹாய் சொல்ல சொன்னா அவளை பார்த்து ஹாய் சொல்லு.
ஒருத்தர் இங்க வாங்க. அப்ப என்ன இப்படி
டேய் ஆட்டாத வாசு.
ஆட்டில் விட்டுறதா இருக்கு.
எப்படி இருந்துச்சு?
எப்படி இருந்துச்சு? ஜாலியா இருந்ததா?
வாசு வந்து பார்த்துக்கணுன்னு சொல்லிட்டு வாசுவும் வினித்ராவும் நான் இந்த பக்கம் கூப்பிட்டு வந்துட்டேன், நடந்து வந்துட்டேன். அவங்க வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சு. ஸோ அதிலலாம் அவர் மட்டும் போட்டுன்னு சொல்லிட்டு நான் இவங்க ரெண்டு பேத்தையும் கூப்பிட்டு வந்து அவருக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இன்னும் நிறையா இருந்துச்சு. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்க போல், கம்மியாக தான் பண்ணுற மாதிரி இருந்துச்சு.
இந்த கை வந்தா அந்த கை
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேம்.
நான் பண்றேனே.
ம் வா. ம் இழுத்து இழுத்து பிடிச்சிக்கோ. இங்கே வா கார்த்தி, இந்த பக்கம் வந்துரு கார்த்தி. ம் விட்டுறலாமா? நான் 1 2 3 சொல்லி விட்டுருவோம். 1 2 தம்பி. ம் ம் இல்லை ஃபுல்லா இல்லை, இன்னும் இல்லை. ஆ விட்டுரு. கஷி வாசுக்கு ஒரு வினித்ராக்கு ஒரு சான்ஸ், வாசுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்களா?
இரு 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 இரு. இழுத்துருவாளுங்களா ஃபர்ஸ்ட்?
இல்லை நீ இழுத்து கொடு. ஆ சொல்லி விடுங்க, விட்டுருங்க. ஊ எங்க பருப்புக்குள்ள விடுறீங்க?
அடிச்சிருச்சா?
Blue colour.
ஏ, அடிச்சிருச்சு. ம்.
எந்த கலர்னு சொல்லு.
பிங்கே இல்லை.
பிங்க் எங்க இருக்குது?
நடுவில் இருக்க இது ஆரஞ்சு.
அந்த ப்ளூக்கு சைடுல இருக்காதா?
ஆ.
இந்த ப்ளூ சைடுல இருக்குது தானே?
எந்த ஆரஞ்சு வேணாலும் அடிக்கலாம்.
ஏய், இந்த ப்ளூ ஏதோ ஒரு ஆரஞ்சு சொல்லு கரெக்டா.
இதுல இருந்து இப்படி மேல இருந்து ரெண்டாவதா இருக்கு.
ஆரஞ்சு, ஆரஞ்சு, ஆரஞ்சு அப்பா.
இப்படி ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த ப்ளூக்கு பக்கத்துல இருக்கிறதானே? அந்த ப்ளூக்கும் இந்த ப்ளூக்கும் இருக்கியா? ஐயோ, இன்னொரு சான்ஸ் அடிச்சிருக்காரு.
ஆ.
அந்தானே போட்டுரு. மோசம் தானே வருது. ஆ சரி மோசம் தூரம் வா. மோசம் இங்கே வா, இங்கே வா. அம்மா
பாத்தீங்களா? பாருங்க, தெரியும்.
அதெல்லாம் ஒர்க் ஆகாதுண்ணா. VR games 360.
தள்ளி விட்டான்னு சொல்கிறாங்க.
அடிச்சிட்டு போறாங்க.
ஆ பண்ணிடுங்க. அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. நெக்ஸ்ட் இருப்பா. கார்த்தி கொஞ்சம் சின்ன இப்படி கிட்ட வைக்க. ம். இப்போ போ, நான் அம்மாவும். ஆ
போடா.
ஆ தள்ளி
இப்ப அம்மா.
ஆ தள்ளி ஆ தள்ளி விடு, தள்ளி விடு.
நான் சொல்றேன்.
போதும் விட்டுரு.
ம் ம்
அவ்வளோதான், போதும் விட்டுரு.
ம் போதும் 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 போதும்.
போதும் போதும். நீ போறியா?
ஸோ மேக்ஸிமம் கேம் வந்து முடிச்சாச்சு. இந்த வீடியோவே வந்து பார்த்திங்கன்னா லாங்காக போயிடுச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்து என்னென்ன பார்த்தோம் அப்படிங்கிறத வந்து அப்லோட் பண்ணுறேன். பாய். Thanks.